நீண்ட நாட்களுக்கு முன் பேத்லகேமில் நவோமி என்ற ஒரு நல்ல பெண்மணி இருந்தாள். அவள் கணவர் எலிமெலெக் மற்றும் மகன்கள் மக்லோன், கிலியோன் ஆகியோருடன் வாழ்ந்து வந்தாள். ஆனால் ஒரு நாள் பேத்லகேமில் உணவு இல்லை. அதனால் அவர்கள் தங்கள் பொருட்களை எடுத்து மோவாப் என்ற இடத்திற்கு சென்றார்கள். ஆனால் சில நாட்களில் எலிமெலெக் இறந்துவிட்டார். அதனால் நவோமி துக்கமடைந்தாள். அவள் மகன்கள் வளர்ந்து இரு நல்ல பெண்களை மணந்தார்கள். மக்லோன் ரூத்தை திருமணம் செய்தார். கிலியோன் ஓர்பாவை திருமணம் செய்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக இருவரும் இறந்துவிட்டார்கள். நவோமி பேத்லகேமுக்கு திரும்பப் போக முடிவு செய்தாள். அவள் ரூத்துக்கும் ஓர்பாவிற்கும், நீங்கள் இங்கேயே இருங்கள் என்றாள். ஓர்பா அழுது நவோமியை அணைத்துக் கொண்டு விடைபெற்றாள். ஆனால் ரூத், நீ செல்விடத்திற்குச் செல்வேன், உன் மக்கள் என் மக்கள், உன் தேவன் என் தேவன் என்று கூறினாள். பேத்லகேமில் ரூத் ஒரு நிலத்தில் தானியங்களை சேகரித்தாள். அந்த நிலத்தின் உரிமையாளர் போவாஸ் ரூத்தின் நேர்மையைக் கண்டு அவளை மணந்தார். பின்னர் அவர்களுக்கு ஓபேத் என்று ஒரு அழகான குழந்தை பிறந்தான். அவன் ராஜா தாவீதின் தாத்தாவாகி இயேசுவின் குடும்பத்திற்குள் சேர்ந்தான்.